வாங்க இன்றைக்கி மாங்காய் தொக்கு எப்படி போடலான்னு பார்க்கலாம். நான் வந்து ரெண்டு நல்ல திரண்ட மாங்காயாக ரெண்டு வாங்கிக்கிட்டேன். கிளிமூக்கு மாங்காய் நல்லா பெரிய சைஸாக இருந்தது. அதை தோல் சீவிட்டு கழுவிட்டு ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சிருங்க. தொடச்சிட்டு இந்த கேரட் துருவுற கட்டையில் நல்லா இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு மாங்காயும் இந்த மாதிரி துருவி எடுத்துக்கிட்டேன். இதுக்கு வந்து நீங்கள் கூட ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் கடுகு, ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம், இது மட்டும் நல்லா வெறும் கடாயில் வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் பொடி பண்ணும்போது நல்லா நைஸாக பொடி பண்ணிடணும், திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது. உங்கள்கிட்ட கட்டி பெருங்காயம் இருந்துச்சுன்னா அதையும் நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எப்பயுமே ஊறுகாய் தொக்கு இதெல்லாம் செய்யும்போது நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். அதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு கால் லிட்டர் கிட்ட நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஏன்னா நல்லெண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றுனீங்கன்னா தான் ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கிறேன். கடுகு வெடித்ததையும் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் துருவி வச்சுருக்க மாங்காய் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் அதில் சேர்க்கும்போது ஒரு சில நல்லெண்ணெய் வந்து பொங்கி பொங்கி வரும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. கடாய் வந்து உங்களுக்கு நல்லா பெருசாக இருந்ததுன்னா கிளறத்துக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி சூடான எண்ணெயில் போடும்போதே லைட்டாக அது வெந்துடும். ஏன்னா நம்ம வந்து துருவி தான் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் சீக்கிரமாக வேக ஆரம்பிச்சிரும். அதே சமயத்தில் அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். மாங்காய் வந்து கொஞ்சம் நல்ல ஈரமாக இருக்கிறதுனால அது சீக்கிரமாக அடி பிடிச்சிக்கும். அதனால் நீங்கள் அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. ஓரளவுக்கு வேக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து தனி மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் இருக்கும் இல்லையா, அதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் பத்தலை, ஒரே புளிப்பாக இருந்ததுன்னு சொல்லிட்டு மறுபடியும் கொஞ்சம் ஆட் பண்ணேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. பிபி இருக்கிற மாதிரி இருந்தால் அவங்க வந்து சுத்தமாக ஊறுகாய் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா காரம் உப்பு எல்லாமே இதில் நம்ம கொஞ்சம் அதிகமாக போடுவோம். ஊறுகாய் வந்து நான் அதிகம் என்கரேஜ் பண்ணவே மாட்டேன் சாப்பிட்றதுக்கு. ஆனால் இது வந்து எதுக்காக இந்த ஊறுகாய் சாப்பிட்றோங்கிற ரீசன் தெரிஞ்சதுக்கப்புறம் நான் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு அலோவ் பண்ணுவேன் பசங்களை. ஏன்னா இந்த ஊறுகாய் வந்து நீங்கள் சாப்பாடு சாப்பிடும்போது ஒரு அரை ஸ்பூன் ஊறுகாய் எடுத்து வச்சு நம்ம நம்ம அதை பார்க்கும்போதே எச்சில் ஊறும் இல்லையா, அதை கொஞ்சமாக எடுத்து நாக்கில் வச்சிங்கன்னா அந்த எச்சில் ஊறும்போது சாப்பாடு சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு டைஜஷன் வந்து நல்லா வரும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஊறுகாய் கான்செப்டே கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. அதனால் ஊறுகாய் வந்து கொஞ்சமாக லிமிட்டாக சாப்பிட்லாம். பட் பிபி பேஷண்ட் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. நான் வந்து இதுக்கு தூளுப்பு தான் போடுறேன். ஏன்னா நீங்கள் கல் உப்பு போட்டிங்கன்னா சம்டைம்ஸ் வந்து அது கரையாமல் போயிடும்.
உப்புமே எனக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் பத்தலை, நான் கொஞ்சமாக தான் போட்டேன். அதுக்கப்புறம் மறுபடியும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தான் இன்னும் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணேன். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து நீங்கள் அந்த அரைச்சி வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த பொடியை ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வெந்தயம் வறுத்து அந்த பொடியை ஆட் பண்ணும்போது பயங்கர ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். அப்போ தான் அந்த ஊறுகாய் ஸ்மெல்லே வரும். அதே மாதிரி கட்டி பெருங்காயம் இருந்ததுன்னா அது ரொம்ப நல்லாயிருக்கும். என்கிட்ட இல்லாதனால நான் வந்து தூள் பெருங்காயமே யூஸ் பண்ணுறேன். கட்டி பெருங்காயம் வந்து வெறும் கடாயில் நீங்கள் வறுக்கும் போதே நல்லா பொரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் மிக்சி ஜாரில் ஈஸியாக அரைச்சிடலாம். அந்த மாதிரி பொடி பண்ணி நீங்கள் ஆட் பண்ணி பாருங்கள். இந்த தொக்கு வந்து நீங்கள் இட்லிக்கு, தோசைக்கு, சுடு சாதம் நல்லெண்ணெய் போட்டு நெய் போட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஆனால் கொஞ்சமாக செஞ்சு லிமிட்டாக சாப்பிடுங்க. அல்சர் பேஷண்ட்டு சுத்தமாக அவாய்ட் பண்ணிடணும், ஊறுகாய் சாப்பிடவே கூடாது. ரொம்ப ரேராக செஞ்சு நீங்கள் இந்த மாதிரி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். சூப்பராக வந்திருந்தது. Thank you.